ஓகே, நடைபெற்றுக் கொண்டிருப்பது அறிவு களஞ்சியம் போட்டி. ஹஜ் பெருநாளை முன்னிட்டு மர்சூக் ஃபவுண்டேஷன் உறுப்பினர்களுக்கான அறிவு களஞ்சியம் போட்டியில் முதலாவது போட்டியாளர் ஜெஸ்மி மூசா அலிஸ்பா ஐனி. அலிஸ்பா ஐனி அவர்களுக்கான கேள்வி, உலகின் மிகப்பெரிய கண்டம் எது?
ஆசியா கண்டம்.
ஆம், ஆசியா கண்டம் என்பது மிகவும் சரியான விடை. ஆம், இதோ அலிஸ்பா ஐனிக்கான பரிசளிப்பு நிகழ்வு. இப்பொழுது அவருடைய அறிவை சோதித்தோம், இப்பொழுது அவருடைய அதிர்ஷ்டத்தை சோதிக்க போகிறோம். உங்களுக்கான பரிசில்கள் இரண்டு பின்பக்கம் உள்ளன. நீங்கள் இப்பொழுது சொல்ல வேண்டியது லெப்ட் ஓர் ரைட். எந்த பரிசு உங்களுக்கு தேவை? இடது பக்கத்தில் உள்ளதா வலது பக்கத்தில் உள்ளதா?
Right right
right right. அறிவு களஞ்சியம் போட்டியில் இரண்டாவது போட்டியாளர் முபாஸ் தாபிஷ் அப்துல்லா. லப்பைக் லப்பைக்.
لبيك لا لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
Wow, very good. Well done. Super. மிகவும் left or right?
Right.
Right?
Yeah.
Right. What is in her right hand?
பாத்தில் பாத்து
What do you want? Toffee. <laughs> Yes. Muhammad Anas Manha Zoharin. Manha ஜோஹாரினுக்கான வினா, உலகில் மிகப்பெரிய நதி எது? சமுத்திரம் எது?
பசிபிக் சமுத்திரம்.
பசிபிக் சமுத்திரம் என்பது மிகவும் சரியான விடை. ஆமீங்க உங்கள் கரகோஷம். ஆம், உங்களுக்கு தேவையான பொருட்கள் இரண்டு இரண்டு கைகளில் உள்ளன. வலது கையில் உள்ளதா இடது கையில் உள்ளதா? அதிர்ஷ்டத்துக்கு ஒரு சோதனை.
ரைட்.
ரைட். ஓகே, அல் குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை கேட்போம். உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, அல் குர்ஆனில் மிகச் சிறிய சூரா எது? எத்தனை ஆயத்துக்கள் உள்ளன?
சூரா கௌசர் மூன்று ஆயத்.
ஓதி காட்ட முடியுமா? ஆம்.
بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
Very good. நாம் இங்கே உங்கள் கரகோஷம். அழகான முறையில் அந்த கிராத்தை ஓதி காட்டிய லிபா ஷமீன் அவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வு இப்பொழுது. தில்கஸ் திலார் அவர்களை அழைக்கிறோம்.
Arish Bawa.
அழகிய இரண்டு பரிசு பொருட்கள் உங்களின் பின்னால் காத்திருக்கின்றன. இதில் உங்களுக்கு கிடைக்க போகும் பரிசு எது? வலது கையில் உள்ளது வேண்டுமா, இடது கையில் உள்ளது வேண்டுமா?
Right. Right.
Right hand. What's in your right hand? Wow, it's a toy. Okay. அடுத்த போட்டியாளர் ஜெஸ்மி மூசா தில்கஸ் திலாரா. தில்கஸ் திலாராவுக்கான கேள்வி, தற்பொழுது உலகின் மிகப்பெரிய பணக்காரர் யார்?
Jeff Bezos.
Very good, மிகவும் சரியான விடை. பில் கேட்ஸ் என்று கூறுவீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். சத்தமாக சொல்லுங்கள்.
Jeff Bezos.
Jeff Bezos. இங்கிருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. ஆம், எங்கே உங்கள் கரகோஷம்? ஆம், தில்கஸ் திலாராவுக்கான பரிசளிப்பு நிகழ்வு இப்பொழுது. Right or left? What do you want?
Left. Left.
What's in your left hand? Wow, nice gift. நாலாவது, அஞ்சாவது. ஆம், நிகழ்வில் ஐந்தாவது போட்டியாளர் ஜெஸ்மி சப்தர் மூசா. ஜெஸ்மி மூசா சப்தர் மூசா அவர்களே, நீங்கள் ஒரு சிச்சுவேஷன் சாங் ஒன்றை படித்து காட்டுங்கள். சிங்கள பாடல் உங்களுக்கு பாட முடியுமா? ஆ, பெஸ்த வகினவா பாடலை பாடி காட்டுங்கள்.
වතුර වැටෙනවා. වතුර වැටුණා අල්ලනකොට අම්මා බයිනවා. කොඩේ ගන්නම
ගොඩක් බහිනවා
ගොඩක් බයිනවා.
මිදුලේ
මිදුලේ වතුර පිරෙනවා.
දුවල ගිහින්
ගිහින් දෙමිලා දෙන්න යන්න හිතෙනවා.
ආ කුඩේ ගන්නවා
කුඩේ කුඩය කන්නම අම්මා කඩේට එනවා.
මටත් කුඩේ.
මට කුඩ අරන් ගන්න හිතෙනවා.
Wow, very good. சிறப்பான முறையில் அந்த சிங்கள பாடலை பாடி, அதுவும் மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது மழை பாடல் ஒன்றை பாடி பரிசினை தட்டிக்கொள்ள இருப்பவர் ஜெஸ்மி மூசா சஃப்தர் மூசா. ஓகே, மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது சிறப்பான முறையில் சிங்களத்தில் மழை பாடல் ஒன்றை பாடி அசத்திய சஃப்தர் மூசா அவர்களுக்கான பரிசளிப்பு இப்பொழுது. ஆ? வலது வலது கையில் இருக்கிறது வேணுமா, இடது கையில் இருக்கிறது வேணுமா? என்ன?
Okay, here is Muhammad Sibal Sofia. That's a very easy question for you. Can I ask now? Which is the very smallest continent in the world?
Australia.
Australia. Wow, right answer. All of you clap your hands. Which is the gift would you like to get? In right hand or left hand?
Right.
Right hand. What is in her right hand? Oh, so sad. <laughs> Is Abdullah. ஆஹ், உங்களை பற்றி ஆங்கிலத்தில் ஐந்து வசனங்கள் கூற முடியுமா? Okay, start.
அதாவது My
Myself, my name is Khuwailid Abdullah. I am eight years old.
Myself.
My father's name is Muhammad Anas. My mother's name is Siti Adita. My country is Sri Lanka. I live in Maruthamunai.
காத்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு பரிசு பொருட்கள் உள்ளன. எந்த கையில் உள்ள பரிசு பொருளை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள்? வலது கையில் உள்ளதா, இடது கையில் உள்ளதா? Left hand. What's in his left hand? Very good. Wow. <laughs> Very good. You got that? அடுத்த போட்டியாளர் முகமது ரிலா உகேல். உகேல் அவர்களுக்கான கேள்வி, அவருடைய துறை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை கேட்க போகிறோம். அவர் விவசாயத்தில் மிகவும் ஆர்வமான ஒருவர். ஆகவே அது சம்பந்தப்பட்ட கேள்வி. உகேல் அவர்களே, விவசாயிகளின் தோழன் என்று அழைக்கப்படுபவர் யார்?
மண்புழு.
ஆம், மிகச் சரியான விடை. ரிலாவின் மகன் என்பதை ப்ரூவ் பண்ணியுள்ளார். Very good.
Vermicompost.
அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறார். உகேல் அவர்களுக்கு எந்த பரிசு வேண்டும்? இடது கையில் உள்ளதா, வலது கையில் உள்ளதா?
வலது கையில் உள்ளதா?
வலது.
வலது கையில் உள்ளது.
அது வராம
வலது கையில் உள்ள பரிசு கொடுங்கள்.
உனக்கு படிக்கல வலது கையில் இருக்குடா. கொடுத்தா.
ஆம், போட்டியின் இறுதி போட்டியாளர் இதோ உங்கள் முன்னிலையில் ஆம், ஹபீபுன் நஜாஸ் ஜுலைபீப் அப்துல்லா. ஜுலைபீப் அப்துல்லா அவர்களுக்கான கேள்வி என்ன? அவருக்கும் அவரோடு துறை சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்போம். உமாவோடு சேர்ந்து நீங்கள் கேக் சுடுவதா? ஆ? ஆம், கேக் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் மூன்று தருக.
கந்தலா.
முட்டை, வாசலி என்பது சரியான விடை.
ஜுலைபி அப்துல்லா அவர்களே, நீங்கள் உம்மா கேக் சுடும்போது ஹெல்ப் பண்றதா?
வாங்கடி வாங்கடி, வெரி Very good.
ஆ? ஆ, அதுதான் நீங்கள் விடையை சரியாக சொன்னீர்கள். தற்பொழுது உங்களுக்கான பரிசு பின்பக்கத்தில் காத்திருக்கிறது.
ஓய் ஓய் ஓய், வாப்பம்மா இங்க, வாப்பம்மா Very good.
எந்த கையில் உள்ள பரிசு பொருளை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள்? எந்த கை?
வாப்பம்மா இங்க,
இடது கை சொல்ல வேண்டும்.
வாப்பம்மா இங்க, வாப்பம்மா.
இடது கை என்று சொல்ல வேண்டும்.
செல்லு வாயில.
ஆம், இடது கையில் உள்ள அழகான ஒரு டொய் ஒன்றை பெற்றுக் கொள்கிறார் ஜிலேபி அப்துல்லா. இங்கே உங்கள் கரகோஷம்.